0667. இந்த கார் பார்த்தீங்கன்னா 2007ஆம் ஆண்டு, 26,75,000, இந்தியா, மேட் இன் இந்தியாண்ட ஒரிஜினல் கார். பாருங்க, blue colour car, made in இந்தியாண்ட original car, 26,75,000. காரை பாருங்க, 0599. பாருங்க, நல்லா இருக்கு. முன் அமைப்பை பாருங்க காருண்ட. பழைய மாடல் காருகள் இப்பத்த காலப்பகுதியில் கிடைக்காது. 16,50,000. நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த கார் 16,50,000, 1977ஆம் ஆண்டு மாடல், ஜப்பான் நாட்டு கண்டுபிடிப்பு. 82, 72, 81 இது இந்த மாடல். பாருங்க, சும்மா காரை பார்க்கவே நல்லா இருக்கு. பழைய மாடல் கார் இப்போ யாழ்ப்பாணத்தில் கிடைக்கவே கிடைக்காது. பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கோம் 77, 98 கார் மாடல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். சும்மா பார்க்க பெயிண்ட் நல்ல கண்டிஷன்லாம் நிற்கிது. இந்த காருண்ட ப்ரைஸ்கள் என்ன மாதிரி என்றா பாருங்க, 1994 மாடல். இது ஜப்பான்ட கண்டுபிடிப்பு. பாருங்க, எல்லாமே இதில் போட்டு கிடக்குது ப்ரைஸ்கள் எல்லாமே. காய் வியூவர்ஸ், welcome இந்த Jaffna Boys channel. நீங்கள் சேனலுக்கு புதுசுண்டா மறக்காதீங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. நாங்கள் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா தியாரா மோட்டார்ஸ் இந்த பிரைவேட் லிமிடெட் கம்பெனியில் வந்திருக்கோம். அதாவது இங்கே பார்த்தீங்கன்னா மொத்தம் 20, 25 கார்கள் நிற்கிது. எல்லாம் பழைய மாடல் கார்கள். அதோட பார்த்தீங்கன்னா ஜீப்பும் நிற்கிது, பைக்கும் நிற்கிது. இப்படி ஏகப்பட்ட கார்கள் நல்ல மாடலில் நிற்கிது. இந்த காருகளில் பார்த்தீங்கன்னா நான் எல்லா கடையிலையும் வீடியோ எடுக்க ஒரு ஆள் அரேஞ்ச் பண்ணுறேன் நான் கதைக்கிறதுக்கு. அப்போ இதில் பார்த்தீங்கன்னா என்ன இதுண்டா இந்த காருகளில் பேட்டர்னில் இந்த காருண்ட மாடல், நாங்கள் இப்போ இந்த பிளாக் கலர் கார் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த காருண்ட பேட்டர்ன் இந்த முன் கண்ணாடியிலேயே ஒட்டி எழுதியிருக்கிறாங்க. ப்ரைஸ் இருக்குது, என்ன மாடல் இருக்குது, எத்தனை ஆண்டு தயாரிக்கப்பட்ட கார் இருக்குது, எத்தனை மாடல் இருக்குது, பெட்ரோல் அளவு இருக்குது, இந்த நாடு இருக்குது, இந்த ப்ரைஸ் எல்லாமே இந்த காரின் முன்பகுதியிலேயே எழுதி ஒட்டி கிடக்குது. எங்களுக்கு ஒரு சிக்கலுமே இல்லை. நாங்களே வந்து விருப்பமான கலரை தெரிவு செய்கிறது மட்டும்தான் எங்களோட பிளானு. விருப்பமான கலரை தெரிவு செய்து எங்களுக்கு விருப்பமான மாடலில் காரை எடுத்து வாங்கி கொண்டு போகலாம். இது சம்மந்தம் ஃபுல் வீடியோ இருக்க போது. இடம் மெயினாக பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குண்டா சுன்னாக சந்தியில், சுன்னாக சிக்னல் கழிஞ்சு வரைக்க கழிஞ்சு வந்து கொண்டு இருக்கு தியாரா மோட்டார்ஸ் பிரைவேட் லிமிடெட் ஒரு கடை ஒன்று இருக்குது, கம்பெனி ஒன்று. இப்போ இடத்தை காட்டி கொள்கிறேன் பாருங்க. இடமும் பெருசாக, அதாவது பாருங்க, சுன்னா சந்தி இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா சுன்னா சந்தியில இருந்து அப்படியே அப்படியே இங்கே சுன்னா சந்தியில இருந்து அப்படியே போனீங்கன்னா முன்னுக்கு ஒரு ஹோட்டல் ஒன்று இருக்குது. அந்த ஹோட்டலுக்கு ஆப்போசிட் பக்கத்தில் அந்த கடையே கம்பெனி இருக்குது. பாருங்க, நல்லா இருக்கு பார்க்கவே. இது சம்மந்தம் வீடியோ இருக்க போது வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.
அண்ணா வணக்கம் அண்ணா.
வணக்கம், வணக்கம்.
அண்ணாண்ட பேர்?
கேரன்.
ஆ, இந்த தியாரா மோட்டர்ஸ் திறந்து இப்போ எத்தனை மாதம் அண்ணா?
5 மாதம் ஆகுது. 5 மாதம் ஆகி.
5 மாசமா இருக்குமா? சுண்ணாதுக்கிட்டே எதுக்கிட்டேண்ணா சொல்ல போனா?
நீங்கள் சிக்னல் சந்திலேருந்து மல்லா ரோடு போறீங்க.
ஆ ரைட்.
300 மீட்டரில் பாருங்க, திசா ஹோட்டல் ஒன்று. திசா ஹோட்டலுக்கு ஃப்ரண்டில்.
ரைட். ஆ ரைட் ரைட். இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 20 25 காருகள் நிற்கிது. அதை விட பார்த்தீங்கன்னா ரெண்டு ஜீப்பும் நிற்கிது. அதோட செகண்ட் ஹேண்ட் பைக்கும் நிற்கிது இல்லைண்ணா?
இது கண்டிஷன் 48 சிசி.
ஆ ரைட் ரைட். இப்படி பல விதம் மாடலில் பைக்குகள் நிற்கிது. அதோட பார்த்தீங்கன்னா ஜீப்பு நிற்கிதுண்ணா. ஜீப்பு என்ன ப்ரைஸ் அண்ணா போகுது உண்டு?
இது வந்து 45 லேக், 45 லட்சம். அது வந்து 27 லட்சம். அப்படி எல்லாத்துலேயுமே உங்களுக்கு பிக்ஸ் இருக்குது, நீங்கள் பார்த்துக்கலாம் மறுபடியும். இது டையாக்ஸோ கார் ஒன்று, ஹேட்ச்பேக். இது 1991ஆம் ஆண்டு வந்தது. வெறும் 850 சிசி. என்ன 18,90,000.
அட ஆ ரைட்.
இந்த ஏரியால எல்லாமே நீங்கள்
எல்லாம் இது இதுக்கு என்ன என்னமாயண்ணா இது இந்த மாடல் என்னமாய்?
வந்து
இப்போ இந்த கண்டிஷன் என்னமாய் எனக்கு?
கண்டிஷன் இங்கே நார்மலாக அதிகாரம் ஒரு சில வாகனம் எடுத்தவங்கள கேட்டால் தெரியும். இங்கே இருந்து கொடுக்குற வாகனம் வந்து கம்பளைண்ட் வாகனம் வந்து கொடுக்கல. கொண்டு போயிட்டு ஓடக்கூடிய வாகனம் தான். சும்மா கராஜி கராஜ் நம்ம த்ரீ அவசியம் வராது.
ஆ ரைட். ஆமாம், இது இந்த சும்மா நார்மல் இன்ஜின் திறந்து பார்க்கலாமா? இன்ஜின் என்னமாயண்ணா?
இங்கெல்லாம் 100க்கு 100% நல்ல கண்டிஷன். நைட்டு தான் கொண்டு வந்த வாகனம்.
நேற்று தான் கொண்டு வந்தீங்க. ஆ ரைட் ரைட்.
400 கிலோமீட்டர் கண்டினியூ ஓடி வந்த வாகனம். இது இன்டீரியரில் பாருங்க, நல்லா க்ளீனாக இருக்கும்.
என்னண்ணா?
உள்ள இன்டீரியரில் பாருங்க, நல்லா க்ளீனாக இருக்கும்.
உள்ளே நல்லா இருக்கும் அதாண்ணா. புது கண்டிஷன் மாதிரி அதாண்ணா. ஆ ரைட் ரைட் ரைட். என்ன ப்ரைஸ் சொன்னீங்கண்ணா?
அது 18,90,000.
ஆ. யாழ்ப்பாணத்தில் சுன்னாகத்தில் தியாரா மோட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா சுன்னாகத்தில் இப்போ இந்த கொம்பனி திறந்து இப்போ 5-6 மாதம்தான். பாருங்க, 20 25 காருகள் நிற்கிது. 20 25 காருகள் நிற்கிது. நல்ல எல்லா கலர்லையும் பார்த்தீங்கன்னா எல்லா கலர்லேயுமே நிற்கிது. ஒயிட்டில் நிற்கிது, ப்ளூவில் நிற்கிது, எல்லோவில் நிற்கிது, ரெட்டில் நிற்கிது, எல்லா கலர்லேயும் நிற்கிது. அதை விட பார்த்தீங்கன்னா ஜீப்பு ஐட்டங்களும் நிற்கிது, செகண்ட் ஹேண்ட் பைக் ஐட்டங்களும் நிற்கிது. பைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா விதம் விதமான பைக்குகள்லாம் நிற்கிது. இந்த தியாரா மோட்டார்ஸ் கம்பெனி பார்த்தீங்கன்னா சுன்னாகத்தில் இப்போ திறந்து 5-6 மாதம்தான். பார்த்தீங்கன்னா உண்மையில் இந்த கம்பெனி இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் கார் வாங்குறதுனால நம்பி நீங்கள் வாங்கி கொள்ளலாம். அப்படி ஒரு 20 25 கார்கள், பழைய மாடல் கார்கள் பாருங்க, எல்லாமே புத்தம் புதுசுமாய் இருக்குது, நியூ மாடல் கார்கள் மாதிரி எல்லாமே. ஆனால் செகண்ட் ஹேண்ட் வாகனங்கள்லாம் உண்மையில பாருங்க, இதில் எல்லோவில் நிற்கிது, ப்ளூவில் நிற்கிது, ரெட்டில் நிற்கிது, ஒயிட்டில் நிற்கிது. இப்படி ஏகப்பட்ட காரில் பாருங்க, ரெட் கலர் காரை பாருங்க, சும்மா பார்க்கவே நல்லா இருக்குது. இந்த காருகளோட ப்ரைஸ்கள் எல்லாம் பாருங்க, இந்த முன் கண்ணாடியிலே போட்டிருக்கிறாங்க. இப்போ நான் எல்லா 20 25 காரு நிற்கிது. ஒரு ஒரு காராக செக்ஷன் செக்ஷனாக பிரித்து பிரித்து காட்ட போகிறேன்.
இந்த ப்ளூ கலர் காரை பாருங்க. ப்ளூ கலர் கார் முன் நம்பர் பிளேட்டை பாருங்க, 4867. இந்த மாடல் KF 4867 பாருங்க. ப்ளூ கலர் கார், பெயிண்ட் நல்ல கண்டிஷனாக தான் இருக்குது. இந்த முன்னுக்கு பாருங்க, சும்மா எல்லாமே பதிவு செய்திருக்கிறாங்க முன்னுக்கு. KF 4867 பாருங்க. இங்கே இதில் எல்லாமே போட்டிருக்குது. நீங்கள் இதை பார்த்து வந்து எல்லா கார்லேயும் பார்த்தீங்கன்னா இந்த கார்னர்ஸ் மாடல்கள், ப்ரைஸுகள், பெட்ரோல்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாமே என்ன பிராண்ட், ஒரிஜினல் கம்பெனிக்கு எல்லாமே போட்டிருக்கு. இந்தியன் எல்லாம் ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா போட்டிருக்கிறாங்க. நாங்கள் இதுலேயே இந்த காரை இப்போ ஆக்களை ரெண்டு மூணு பேரை கேட்காமல் நாங்கள் எங்கட பல்ல எடுத்து கொண்டு போகலாம். அப்போ காரில் உள்ள உள்பகுதியை பார்த்தோம்னா, இப்போ இந்த காருண்ட உள்பகுதியை பாருங்க. இந்த கார் உண்மையே நல்லா இருக்கு பார்க்கவே. ஸ்டேரிங் இருக்குது. இந்த ப்ளூ கலர் கார் என்ன மாதிரிண்ணா?
இது வந்து 2007ஆம் ஆண்டு வந்தது. 800 சிசி தான். இப்போ ஃபர்ஸ்ட் ஓனர் கார்.
ஆ right.
First owner car வந்து 26,75,000 வரும்.
26,75,000.
Showroom condition car.
ஆ right.
உள்ள பார்த்தீங்கன்னா தெரியும். சில வந்து எல்லாமே ஒர்க்கிங்.
ஏசியும் இருக்காண்ணா?
ஏசி எல்லாம் ஒர்க்கிங்.
அது ஏன் நல்லா இருக்கு பார்க்க. உள் சீட்டெல்லாம் நல்ல கண்டிஷன் இருக்கும் இல்லைண்ணா?
ஆமாம்.
ஆ ரைட். இதெல்லாம் நல்ல பேஸ் இருக்கும் இல்லைண்ணா? ஆ ரைட். எல்லா ஸ்டோர் ரூம்லேயும் கூட ஒயிட் கலர் காராக கூட நிற்கும். இங்கே எல்லா கலர்லேயுமே கார் நிற்குது.
<laughs> கலர் எல்லா பட்ஜெட்லேயுமே இருக்கு.
எல்லோலேயே நிற்குது காருகள். இது என்னம்மா சிஸ்டம்? எல்லா பட்ஜெட்லேயுமே இருக்கா?
எல்லா பட்ஜெட்டும் எல்லா பட்ஜெட்லேயுமே கார் தேவையான ஆட்களும் கார் வாங்கிக்கலாம் முடியும்.
ஆ ரைட். இது என்ன மாதிரி சிஸ்டம் அண்ணா?
இது வந்து 20 லட்சம் சரியான்னு சொல்ல கியூ.
ஆ, இது 3248 இந்த நம்பர் பிளேட்டும் இல்லைண்ணா? கூட கார் வேண்டிய ஆட்டோ வாங்கி நம்பர் பிளேட் பார்க்குறவங்க ஏன்னா?
அது நார்மலாக எனக்கு என்னன்னு தெரியும், நமக்கு தெரியும், நான் பார்க்கல. கூட வாங்குறாங்க பார்க்கல.
பார்க்கல.
ரெண்டாயிரம் நம்பர் பார்ப்பேன், நான் பார்க்கல, தெரியல. மேபி அவங்களோட லக்கி நம்பராக இருக்கும்.
ஆ இது என்ன மாதிரி இது இந்த?
இது வந்து 20 லட்சம் நம்பர்.
20 லட்சமா? ரைட். இது என்ன சைனாண்டா தான் என்ன?
சைனா இது.
China company.
China.
ஆ right. இப்போ நாங்கள் இந்த மாடல் கார் ஒன்று பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த மாடல் காரை பாருங்க, 0599. காருண்ட முன் அமைப்பை பாருங்க, சும்மா பார்க்கவே நல்லா இருக்குது. இது ஒரு பழைய மாடல் காருகள். இப்படி காரை நீங்கள் பார்த்துருக்கவே மாட்டீங்க யாழ்ப்பாணத்தில். இந்த காரில் பாருங்க, சும்மா பார்க்கவே நல்லா இருக்கு. பழைய மாடல் கார் உண்டு. இங்கே இந்த காரில் பாருங்க, என்ன இதண்டா ரெண்டு கண்ணாடி இருக்குது. இந்த கண்ணாடி கூட காருகளை பெருசாக வார இல்லை இப்போத்த காருகளில். இங்கே பாருங்க, ரெண்டு கண்ணாடி பொருத்தப்பட்டிருக்குது. இந்த காருண்ட மாடல்கள் என்ன மாதிரி ப்ரைஸுகள் சம்மந்தமாக பார்த்தோம்டா, இங்கே பாருங்க, 1977ஆம் ஆண்டு மாடல், ஜப்பான்ட தயாரிப்பில் உருவாக்கப்பட்ட கார். இந்த ப்ரைஸும் போடப்பட்டு இருக்குது. நான் ப்ரைஸ் சொல்லல, நீங்களே பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். நீங்கள் எல்லாமே நான் உங்களுக்கு தெளிவாக காட்டி கொள்கிறேன். இங்கே பாருங்கள், காருண்ட பெயிண்ட் எல்லாம் சும்மா நல்ல கண்டிஷனில் நிற்கிது. ஒரிஜினல் பெயிண்ட்டுகள் பார்க்கவே நல்லா இருக்குது. இந்த கார் பாருங்கள், டயர் எல்லாம் சும்மா சும்மா பார்க்கவே அச்சா இருக்குது. பாருங்க காருண்ட இதை பாருங்க, மக்காட்டுகள் மற்றது கார் பெயிண்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல கண்டிஷனில் இருக்குது. இப்போ உள்ளுக்க பார்த்தோம்டா, இந்த காருண்ட உள்பகுதி எப்படி இருக்குன்னு பார்த்தோம்டா, சும்மா உள்ளுக்க போவே நல்ல வாசம் இருக்குது. அப்படி நல்லா இருக்கு கார். இங்கே பாருங்க, சீட்டும் நல்ல கண்டிஷனில் இருக்குது, புது கண்டிஷன் my car. இங்கே பாருங்க, ஸ்டேரிங் சும்மா நல்லா இருக்கு பார்க்கவே. ஸ்டேரிங் மற்றது கேன் பிரேக்குகள் மற்றது பின்பக்கம் பாருங்க, ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் இருந்து போகலாம் சுகமா. இப்போ எல்லாரும் கூட காரான வாங்குறாங்க. பாருங்க, இந்த மாடல் காரில் பின்பக்கத்தை பார்த்தோம்னா சும்மா பழைய மாடல் காரான நல்லா இருக்கு பார்க்கவே. 0599 பார்க்கவே நல்லா இருக்கு. இந்த கார் சிஸ்டத்தை பார்க்கவே பாருங்க, சும்மா கார். இந்த காருண்ட மாடல்கள் எல்லாமே நான் சொல்லி போட்டேன். ஏண்டா ஒன்று காட்டி கிடக்கு பாருங்க, காட்டினா தானே உங்களுக்கு. சும்மா பார்க்கவே நல்லா இருக்குது. இது எல்லாமே கொழு இது ப்ரைஸுகள் எல்லாமே போட்டு கிடக்குது. இப்போ நாங்கள் அடுத்த மாடல் கார் ஒன்று பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த காரை பாருங்க, 2319. ஏனான் காரில் நம்பர் பிளேட்டில் ஸ்டார்ட் ஆகுறாங்க. இப்போ கூட இல்லை, நம்பர் பிளேட் தான் பார்த்து கார்கள் வாங்குறாங்க. சும்மா காருண்ட பெயிண்டை பாருங்க, புது கண்டிஷன் எல்லாமே, கண்ணாடி எல்லாமே நல்ல கண்டிஷன்லாம் கார்கள் நிற்கிது. இங்கே பாருங்க, காரை சும்மா பார்க்கவே பளிச்சென்று இருக்குது. இப்போ காருண்ட உள்பகுதியை பார்த்தோம் என்றால் சும்மா பார்க்கவே நல்லா இருக்கு. இங்கே பாருங்க, நல்ல வாசம் வருது இந்த காருக்குள்ள இருக்கு. இருந்து பார்ப்போம் காருக்குள்ள இருக்கா. பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கோம் 7798 கார் மாடல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். சும்மா பார்க்க பெயிண்ட் நல்ல கண்டிஷன்லாம் நிற்கிது. இந்த காருண்ட ப்ரைஸுகள் என்ன மாதிரி என்றா பாருங்க, 1994 மாடல். இது ஜப்பான்ட கண்டுபிடிப்பு. பாருங்க, எல்லாமே இதில் போட்டு கிடக்குது ப்ரைஸுகள் எல்லாமே. ப்ரைஸ் சொல்லல. இந்த காருண்ட பாருங்க, இங்க சும்மா பார்க்கவே நல்லா இருக்கு. இந்த காருண்ட உள்பகுதியை பார்த்தோம்னா உள்ளுக்கையும் பாருங்க, இந்த சீட்டுக்கு கவர்கள் தச்சிருக்கிறாங்க புதுசாக. இங்கே ஸ்டேரிங்கை பாருங்க, எல்லாமே இருக்குது. இங்க திறப்பு எல்லாமே இருக்கிறது. கார் ஓடி பார்க்கலாம், பேசுவாங்களோ தெரியல, கியரே போட தெரியல, வேறு கார் ஓடுறாரு. இங்கே பார்க்கவே நல்லா இருக்கு காரு, நல்ல கண்டிஷனில் நிற்குது.
இதில் மொத்தம் 20, 22 கார்கள் நிற்கிது, ஜீப்புகள் நிற்கிது, பைக்குகள் நிற்கிது. இப்படி ஏகப்பட்ட மாடலில் பாருங்க கார்கள் நிற்கிது. இந்த கார்கள்ல எல்லா கார்களோட ப்ரைஸ்கள் மாடல்கள் எல்லாம் காருண்ட முன்பக்க கண்ணாடியில் ஒட்டு எழுதி போட்டிருக்கிறாங்க. பார்க்க நீங்களே பார்த்து வந்து காரை பார்த்து காரோட ப்ரைஸ்களை பார்த்து நீங்களே வாங்கிக் கொள்ளலாம். இப்படி 20, 25 கார்கள் நிற்கிது. இப்போ தனித்தனி கார் நான் உங்களுக்கு காட்டியிருக்கிறேன். என்ன ஒரு ஆள் என்னோட சேர்ந்து கதைக்க வரையில, அப்போ கதைக்க தேவையில்லை மெயினாக. ஏனெண்டா எல்லா கார்களையும் காருண்ட ப்ரைஸ்கள் மாடல்கள் போட்டிருக்கிறதால நான் பெருசாக கதைக்க கூப்பிடையில. இதில் எல்லா கார்லையும் பார்த்தீங்கன்னா மாடல்கள் ப்ரைஸ் எல்லாம் போட்டு கிடக்குது. அதனால நாங்களே வந்து எங்களுக்கு விருப்பமான கலர், எந்த கலர் வேணுமோ அந்த கலரில் எடுத்து நாங்களே எடுத்து வாங்கி கொண்டு போகலாம் காரை. இதில் பாருங்க ஜீப்பும் நிற்கிது. இந்த தியாரா மோட்டர்ஸ் இந்த கம்பெனியில் ஜீப்பும் பார்த்தீங்கன்னா நல்ல கொண்டிஷன்லாம் ஜீப்பும் நிற்கிது. ஜீப்புன்ற ப்ரைஸ்கள், ஜீப்புன்ற தயாரித்த இடம் எது, எத்தனை ஆண்டு தயாரிக்கப்பட்டதுன்றெல்லாம் பார்க்க போகிறோம். பாருங்க, இது இந்த ப்ரைஸ்கள் எல்லாம் போட்டு கிடக்குது. இது நாடு பார்த்தீங்கன்னா ஜப்பான் நாடு. 1980ஆம் ஆண்டு தயாரிக்கப்பட்டிருக்கு, தயாரித்த மாடல் கார். பாருங்க, இந்த பேட்டர்ன் நல்லா இருக்கு பார்க்கவே. இங்கே பாருங்க ஜீப்புகள், ஜீப்புகளுக்கு நான் பெருசாக போனதே இல்லை. இங்கே பாருங்க ஜீப்புகள் நல்ல கொண்டு ஜீப்புகள் நிற்கிது. இங்கே பாருங்க சீட்டெல்லாம் இதுக்கு ரெண்டு சீட் தான் பெரும். பின்னுக்கு சும்மா பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பதிவான சீட் ஒன்று இருக்குது. சும்மா பார்க்கவே நல்லா இருக்குது. பைக்குகளும் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஒரு மாடல்லையும் பைக்குகள் நிற்கிது. இங்கே பாருங்க எல்லா மாடல்லையுமே பைக்குகள் நிற்கிது. இங்கே சூட்டி மாடலில் நிற்கிது. இந்த பைக்கெல்லாம் கூட இப்போ இந்த காலப்பகுதியில் இல்லை. இதான் முந்தைய காலத்தில் பைக் பயன்படுத்தப்பட்ட பாருங்க தூக்க ஏற்றி கொண்டு போகிறதுக்கு இப்படியான பைக் தான். இப்படியான பைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அறிமுகப்படுத்திருக்காங்க. இப்படியான பைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா முந்தி யாழ்ப்பாணத்தில் கொஞ்சம் பேரான பாவிச்சாங்க. இப்போ இல்லை, இப்போ வந்து கொண்டிருக்கு யாழ்ப்பாணத்தில். பாருங்க, ஆரம்ப காலத்தில் பயன்படுத்தப்பட்ட மாடல் பைக்கு எல்லாம் இப்போ யாழ்ப்பாணத்தில் வந்திருக்குது பாருங்க. அதுவும் தியாரா மோட்டார்ஸ் நிறுவனத்தில் அந்த அப்படியான பைக்கை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். தியாரா மோட்டார்ஸ் நிறுவனத்தில் அறிமுகப்படுத்தப்பட்ட கார்கள், பைக்குகள், ஜீப்புகள், ஏகப்பட்ட கார்கள் நிற்கிது. எல்லா மாடல் எல்லா இதுலேயும் நிற்கிது கார்கள், எல்லா கலர்லையும் நிற்கிது. இப்போ இந்த காரோட ப்ரைஸை பற்றி பார்க்க போகிறோம். இந்த ப்ளூ கலர் கார் பாருங்க, 4867. இந்த கார் பாருங்க, 26 லட்சம் கொண்ட இந்த கார் பாருங்க, 26 லட்சம். இந்த ப்ளூ கலர் கார் 26,75,000 இந்த ப்ளூ கலர் கார். அதாவது பாருங்க, இந்த ஒயிட் கலர் கார் பாருங்க, இந்த ஒயிட் கலர் கார் 4496. இதை பாருங்க, 22,90,000. இந்த கார் 22 லட்சம். படியா பாருங்க, இந்தியா தயாரிச்ச கார், 2004 மாடல்.
அது 22 லட்சம். இப்போ அடுத்த கார், அடுத்த மாடல் பார்த்தோமாண்டா, இப்படி ஏகப்பட்ட கார்கள் நிற்கிது. ரெட்டில் நிற்கிது, ப்ளூவில் நிற்கிது, ஜெல்லோவில் நிற்கிது. ஜெல்லோ கலர் கார் பார்த்தீங்கன்னா இந்த கார் 20 லட்சம். இந்த கார் பாருங்க, சைனாண்ட கண்டுபிடிப்பு, 2005ஆம் ஆண்டு செய்திருக்கிறாங்க. 3248 இது நம்பர் பிளேட். 20 லட்சம் இந்த காரோட ப்ரைஸ். அதோட பாருங்க, இந்த ப்ளூ கலர் கார் பாருங்க, 0667. இந்த கார் பார்த்தீங்கன்னா 2007ஆம் ஆண்டு, 26,75,000. இந்தியா, மேட் இன் இந்தியாண்ட ஒரிஜினல் கார் பாருங்க. Blue colour car, made in இந்தியாண்ட original car, 26,75,000. இப்படி நல்ல மாடலாக கார்கள் நிற்கிது யாழ்ப்பாணத்தில். பாருங்க, இந்த ரெட் கலர் காரை பாருங்க. ரெட் கலர் கார் பார்க்கவே ஒரு பளிச்சென்று இருக்கு. இது 25 லட்சம் இந்த கார். இது இந்த ஜப்பான் நாட்டு கண்டுபிடிப்பு, 1985ஆம் ஆண்டு மாடல் கார், ஜப்பான் நாட்டு, 25 லட்சம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த கார் பாருங்க, 25,000, 25 லட்சம், 25 லட்சம் இந்த கார். இந்த பிளாக் கலர் கார் பாருங்க, நல்லா இருக்கு பார்க்கவே. எல்லா காரும் நல்ல மாடல் அமைப்பை பாருங்க. காருண்ட 3440 அமைப்பை பார்த்தாலே சும்மா பார்க்கவே நல்லா இருக்கு. 29 லட்சம் இந்த கார். சைனா நாடு, 2014 மாடல், 29 லட்சம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த பிளாக் கலர் கார் 29 லட்சம். மறக்காதீங்க. எல்லா காருடைய ப்ரைஸ்கள்லாம் சொல்லிக்கொண்டே போகிறேன். அதை விட பாருங்க, இந்த ஒயிட் கலர் கார் பாருங்க, 2325 நம்பர் பிளேட். இது இந்த மாடல் பாருங்க, ஜப்பான் நாட்டு கண்டுபிடிப்பு, 24 லட்சம் இந்த கார். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த கார் 24 லட்சம். ஜப்பான் நாட்டு கண்டுபிடிப்பு, 1989ஆம் ஆண்டு மாடல். நம்பர் பிளேட்டை பாருங்க, முன்கலர் கண்ணாடியை பாருங்க, கலரை பாருங்க, நாளைக்கு வந்து வாங்குங்க. இந்த கார் பாருங்க, 8097. இந்த கார் 36 லட்சம். இந்த கார் பாருங்க, 36 லட்சம், மேட் இன் இந்தியா, 2005 மாடல், 36 லட்சம். இந்த காரோட மாடலை பாருங்க, அமைப்பை பாருங்க. இப்போ இந்த ஆமை மாதிரி ஆமை ஷேப்பில் கார்கள் நிற்குது பாருங்க. இந்த ஆமை ஷேப்பில் பாருங்க, ஒரு கார் ஒன்று நிற்குது. இந்த கார் நம்பர் பிளேட்டை பார்த்தோம்னா 9033. இது இந்த விலையை பாருங்க, 23,50,000. இங்கே பாருங்க, 23,50,000, மேட் இன் இந்தியாண்ட 2014ஆம் ஆண்டு மாடல். சும்மா பார்க்கவே பளிச்சென்று இருக்கு. ஒயிட் கலர் கார் நல்ல ஷேப்பில் இருக்குது. அது ஜீப் ஒன்று நிற்குது பாருங்க. இவங்க தியாரா மோட்டார்ஸ் கம்பெனி ஒரு ஜீப் அறிமுகப்படுத்துகிறாங்க. 3801 பாருங்க, 3801. இது 26,75,000 இந்த கார். மேட் இன் இந்தியாண்ட 2011 மாடல். ஏன் இதில் பார்க்குறேன்டா, இதுக்கெல்லாம் மெயின் முக்கியமான ஒன்று. கார் வாங்க இதுக்கெல்லாம் எங்களுக்கு தேவை. 26,75,000. இங்கே பாருங்க, ஜீப்பில் நிற்குது. ஜீப் மாடல் கார் நாங்கள் பார்த்ததே இல்லை வரலாற்றில்.
கை திறவும் படுக்குதில்லை, அவசரத்துக்கு பூட்டி வச்சுக்கிறாங்க இந்த காரை. உள்பக்கத்தை பார்த்து பார்க்கலாமாண்டா பூட்டி வச்சிருக்கிறாங்க. ஜீப் நல்லா இருக்குது பார்க்கவே. அதோட பாருங்க, இங்கே அடுத்த ஒரு ஒயிட் கலர் கார் ஒன்று நிற்கிது, 1695. இங்கே பாருங்க, ஒயிட் கலர் கார் இந்த மாடலில் 1695. சும்மா பார்க்கவே நல்லா இருக்கு. 19,75,000. பாருங்க, 19,75,000. ஜப்பான் நாட்டுண்ட 1985ஆம் ஆண்டு கண்டுபிடிச்ச கார். 1985ஆம் மாடல் கார், 19,75,000 இந்த கார். பாருங்க, இங்க பார்த்து கொண்டு நிற்கிற இந்த கார் 19,75,000 கொண்ட இந்த கார் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். காரின் பின்னமைப்பை பாருங்க, நல்லா இருக்கு பார்க்கவே. இங்க பாருங்க, காரில் பின்னமைப்பை சும்மா பார்க்கவே பளிச்சென்று இருக்குது. இப்போ நாங்கள் அடுத்த மாடல் கார் பார்த்தோம்டா, இந்த ப்ளூ ஒயிட் கலர் இந்த ஜெலோ இது இந்த கார் பாருங்க, 7798. இங்கே பாருங்க, சும்மா பார்க்கவே நல்லா இருக்கு. பழைய மாடல் கார், 30 லட்சம். இந்த கார் பாருங்க, 30 லட்சம். 1994ஆம் ஆண்டு மாடல், ஜப்பான் நாட்டு கண்டுபிடிப்பு, 30 லட்சம் இந்த கார். 7798 பாருங்க, நல்லா இருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா 2319. இந்த காரை பாருங்க, பார்க்கவே நல்லா இருக்கு. 2319. இந்த காருண்ட ப்ரைஸை பற்றி பார்த்தோம்னா இதில் ப்ரைஸ் போடையில், இந்த காரில் ப்ரைஸ் போடப்படையில். 1990ஆம் ஆண்டு மாடல். இது இடமும் போடையில். மலேசியா, ஓகே ஓகே, மலேசியான்னு போட்டிருக்கு. மலேசியா, மலேசியான்னு போட்டிருக்கு. ப்ரைஸ் தான் நாங்கள் போடுபடையில். இந்த காருண்ட அமைப்பை பாருங்க, நல்லா இருக்கு. இப்படியான காருகள். காரை பாருங்க, 0599 பாருங்க, நல்லா இருக்கு. முன் அமைப்பை பாருங்க காருண்ட. பழைய மாடல் காருகள் இப்பத்த காலப்பகுதியில் கிடைக்காது. 16,50,000. நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற அந்த கார் 16,50,000. 1977ஆம் ஆண்டு மாடல், ஜப்பான் நாட்டு கண்டுபிடிப்பு. 82 72 81 இது இந்த மாடல். பாருங்க, சும்மா காரை பார்க்கவே நல்லா இருக்கு. பழைய மாடல் கார் இப்போ யாழ்ப்பாணத்தில் கிடைக்கவே கிடைக்காது. யாழ்ப்பாணத்தில் பழைய மாடல் கார்கள், வேனுகள் எல்லாமே நிற்கிது. இதில் ஜீப்புகள் நிற்கிது. ஜீப்பை பாருங்க, 27 லட்சம் இந்த ஜீப்பு. 1980ஆம் ஆண்டு, ஜப்பான் நாட்டு கண்டுபிடிப்பு. 29 லட்சம், 27 லட்சம், 27 லட்சம். இப்படி காருகள், வேனுகள் ஏகப்பட்ட காருகள் நிற்கிது. சும்மா பாருங்க, இந்த காரெல்லாம், இந்த ப்ளூ கலர் காரெல்லாம் பாருங்க, 26,75,000, 26,75,000. அதை விட பாருங்க, பின்னுக்கு நிற்கிற எல்லோ கலர் கார் பாருங்க, 20 லட்சம் இந்த கார், 20 லட்சம் இந்த கார். அதை விட பாருங்க, இப்படி ஏகப்பட்ட கார்கள் நிற்கிது. சொல்லிக்கொண்டே போகலாம். இப்படி எனக்கு பார்க்கவே ஆசையா இருக்கு, எடுத்துக்கொண்டு போகத்தான் ஆசையா இருக்கு. ஒரு கொஞ்ச காலம் யூடியூப்பால கொஞ்ச நாள் ஓடுவோம், ரன் பண்ணுவோம். அதோட பாருங்க, இந்த ரெட் கலர் கார் சும்மா பார்க்கவே நல்லா இருக்குது, நல்ல மாடல் நிற்கிது. இந்த கார்ல ப்ரைஸ் பற்றி பார்த்தோம்னா 25 லட்சம் இந்த கார். 1985ஆம் ஆண்டு மாடல். இந்த நம்பர் பிளேட் பாருங்க, 7281. இது 25 லட்சம் இந்த கார், மறக்காதீங்க. அதோட பாருங்க, இங்க சும்மா ஏகப்பட்ட காருகள் நிற்கிது. எல்லோ, ரெட்டு, ப்ளூல எல்லா கலருமே நிற்கிது. இப்போ நாங்கள் இப்போ இதில் பார்த்து கொண்டு நிற்கிற இந்த கார் சும்மா பார்க்கவே நல்லா இருக்கு. இந்த காரில் சும்மா படுத்துறங்க இப்படி நல்ல நிம்மதியாக இருக்குது. உண்மையா பார்க்கவே சூப்பராக இருக்கு இந்த கார். இந்த காரோட ப்ரைஸை பற்றி நாங்கள் பார்த்தோம்னா 24 லட்சம் இந்த கார், 24 லட்சம். 1989ஆம் ஆண்டு மாடல், ஜப்பான் நாட்டு கண்டுபிடிப்பு. இந்த கார் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது 24 லட்சம் கொண்ட கார். இந்த கார் பாருங்க, 36 லட்சம், 36 லட்சம். 2005ஆம் ஆண்டு மாடல், இந்தியாண்ட கண்டுபிடிப்பு. 26, 36 லட்சம். இப்படி எல்லா லட்சங்கள்லையும் கார்கள் நிற்கிது. ரைட் தானே? இப்படி இத்துடன் வீடியோ முடிக்க போகிறேன். நன்றி, வணக்கம்.